ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்கணும் லேட்டாக வந்ததுக்கு. அந்த கிளிநொச்சி அந்த பிரச்சனை இப்போ நான் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். அந்த ஸ்கூலில் அது வந்து இப்போ இல்லை, பத்து வருஷமா அந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்காம.
சரி பாருங்க பாருங்க.
அந்த கோச்சொரால் ஒரு ஆம்பளை பிள்ளையோட பிரச்சனை பட்டேன்னு சொல்லி அதை போய் பார்த்தேன்னா இந்த வீட்டையும் போய் கதைச்சேன் நான். வேறு அந்த வழக்குகளுக்கு போகிறதுக்கு அவ்வளோ பெருசாக விரும்பல. வழக்குகள் வேண்டாம், நாங்கள் கதைச்சு சமாளிப்போம்னு சொல்லி சொல்லி அப்படின்னா அப்போ அவரோடையும் போய் கதைச்சு போட்டு வரதான் கொஞ்சம் லேட்டாக போயிருக்கு. இந்த போலீஸோடையும் போய் கதைச்சு போட்டு வரது கொஞ்சம் லேட்டாக போயிட்டு என்னென்றால் எங்களுக்கு பருத்தித்துறை நூறு வீதம் கன்ஃபார்ம், பூநகரி கன்ஃபார்ம். இப்போ தான் அந்த ஜட்மெண்ட் ஆர்டர் எடுக்கிறாங்க. இந்த ஜட்மெண்ட் ஆர்டர்ல கிடக்குது என்னென்றால் நொமினேஷன் இதையும் அக்செப்ட் பண்ண சொல்லி தான் அதில் கிடக்குது. அதாவது பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து நாங்கள் photo copy, proof of certificate copy கொடுத்துறீங்க தானே எங்கள் ஜெயதாஸ் அதைத்தான் அக்செப்ட் பண்ண சொல்லியிருக்கணும்.
ஓ ஓ
ஆனால் அந்த அதில் கீழே இருக்குது, இந்த கீழ் வரும் முப்பத்தொரு வழக்கு போட்ட அவ்வளோ பேரையும் அக்செப்ட் பண்ணுங்க. அந்த கீழ் துண்டை பிடிச்சி வச்சு கொண்டிருக்கணும், இந்த முப்பது தான் எடுக்கிறோம்னு சொல்லி அந்த கீழே இருக்கிற வசனத்தை தான் பிடிச்சி வச்சு கொண்டு.
ஆ, அவங்க அங்கேயே தான் நிற்கிறாங்களா? அவங்களோ
ஓ ஆனால் என்ன முறையா வந்து ஒன்றும் அறிவிக்கல. இது எலெக்ஷன் கமிஷன் முறையாக ஒன்றும் அறிவிக்கல.
என்ன கிளைம் பண்ண இல்லை. அதை வேற எங்க வாங்க?
நான் பெரும்பாலும் சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் வவுனியாவும் எங்களுக்கு சரி வரும்.
இங்க இங்க வாங்க. இல்ல இல்ல, கதை இல்ல, இங்க வாங்க.
நான் வழக்கு போடுறான்.
ஆ இல்லை அங்கே நிற்கிறாங்க.
அது வழக்கு போடுறது தான் நினைக்கிறேன். பெரும்பாலும் சரி வரும். என்னடா எனக்கு சந்தோஷம், நீங்கள் நம்ம பருத்தித்துறையில நிற்கிறது.
ஓ
பருத்தித்துறை இன்னும் ஒரு நூறு வீதம் வெல்வோம். யார் விரும்புவோம் விரும்பாட்டினாலும் அது நூறு வீதம் வெல்வோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
என்னன்னு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சத்துக்கு வரீங்க.
நாங்கள் உங்களோட போட்டோ இல்லாமல் எடுத்தாச்சு நினைக்கிறேன்.
ஆ சரி, கவனிக்கலாம் பார்ப்போம்.
ஓ, போட்டோ எடுக்கிறேன்.
போட்டோ எடுத்தது அது அந்த ஹேண்ட் லீஃப் அதுகள் வந்து பிராசன பொறுப்பாக அங்கே ஹரியானா பிரிண்டர்ஸில் அடித்து அதை கொண்டு தருவார்.
ஓகே ஓகே,
நானும் உங்களோட வந்து நின்று பருத்தித்துறையில் எல்லா இடம் போய் நாங்கள் எங்களோட பிரச்சாரம் எல்லாத்தையும் செய்வோம். நான் கதைக்கிறத விட நீங்கள் கேட்க விரும்பினா கேட்கறதா கேட்கலாம். ஏதாவது நீங்கள் கேட்க விரும்பினா கேட்கலாம். இன்னொரு
இவன் இவன் ஒரு எங்கட பட்டியல் வேட்பாளர் ஒரு ஆள், மற்றது இவன் ஒரு ஆள்.
சங்கரன் வேணி வெளியில
அனிதா என்ன? அனிதா இவன் வந்து ராம
பிரதான வேட்பாளர்
இவன் பட்டியல்
ஆறு பிரதாளர் ஆறு பேர் பொம்பளைகள், மூன்று பேர் ஆம்பளை.
எல்லாம் மூணு தான் கூட.
இது குமாரண்ணே உண்டு, பிராசண்ணே உண்டு, அவர் குட்டியண்ணே உண்டு, மூணு பேர் தான் பொம்பளை, ஆம்பளை பொம்பளை.
ஸோ அதனால இன்னொரு எப்படி பருத்தித்துறை நகரசபை வரும் எங்களுக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் அதை வின் பண்ணுவோம். வின் பண்ண அப்புறம் நாங்கள் ஒன்று ரெண்டு கிடைக்கிறதையாவது வடிவாக செய்து காட்டுவோம் சனத்துக்கு. இது நாங்கள் இப்படி செய்யணும்னா பார்க்கத்தக்க
உண்மைதான். உங்களை பார்க்கத்தக்க மாதிரி நீட்டாக செய்து காட்டுவாங்க.
இந்த முறை இதுவும் பூனாரியும் கிளிநொச்சியில முல்லைத்தீவுல ரெண்டும் உங்களுக்கு ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆயிட்டு, அதை விட சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் கிளிநொச்சியுமே தான் பிரச்சனை என்ன, கிளிநொச்சியும் சாவகச்சேரி ரெண்டும் வவுனியா அந்த நாடும் வந்துச்சுன்னா அதே காணும் உங்களுக்கு.
பரவாயில்ல. ஓகே.
என்ன பெரிய கால் வைக்க தேவையில்லை, அதே காணும். எனக்கு சந்தோஷம்.
உங்களை நீட்டாக செய்தாலே மற்றவர்கள் பார்க்கத்தக்க மாதிரி நல்லபடி செய்து காட்டுவாங்க.
ஓ ஓ வேறு என்ன பிரச்சனை கேட்கறதுக்கு இருக்கா? உங்களுக்கு கேட்கறதுக்கு இருந்தா
நாங்கள் மட்டும் எல்லாம் என்னோட காய்ச்சிட்டு நினைக்கிறேன். வேற உங்களுக்கு என்ன டவுட் இருந்தால் டாக்டரோட நீங்கள் டாக்டரை சந்திக்கணும், எல்லாரும் டாக்டரை பார்க்கணும்.
ஏதாவது கேட்க இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்ன செய்ய போகிறோமா
வாரனே டவுட் டெய்லி வாங்க, என்ன வைக்கக்கூடிய வாங்க, டவுட் இல்லை.
ஏதாவது கேட்கறதா கேட்கலாம். அடுத்து என்ன செய்ய போகிறோம், என்ன பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் ஏதாவது நீங்கள் கேட்கறது கேட்கறது பதில் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கேன். நான்
ரெண்டு வருஷம் ஒரு நாளைக்கு அப்படி.
ஓ அப்படி போய் நாங்கள் இப்போ என்னென்றால் இருபத்தி ரெண்டா இருபத்தி ஓராம் தேதியோட நாங்கள் இந்த சாவச்சேரியும் கிளிநொச்சியும் வவுனியாவும் போகிற அந்த கடைசி நாள் முடிஞ்சிடும்.
இப்போ இப்போ வலிக்கிட்டு
அப்போ வாங்க நாளைக்கு வருஷப்பிறப்பு ஒன்றும் செய்யலாது.
ம்
வருஷப்பிறப்புக்கு அடுத்த நாள் இப்போ தேர்தல் ஆணைக்குழு ஓமன்னு சொல்லாட்டி நாங்கள் போய் வழக்கு போடுறதை தவிர வேறு வழியில் நான் அதில் ஒரு நாள் வழக்கு தான் வழக்கை போலிங் பண்ணி அதே சேம் பிரச்சனை என்று சொல்லப்பட்டு திருப்பி திருப்பி எடுத்து கொண்டு வர ஒரு நாள் வழக்கு தான்.
ம்
அப்போ அது பதினேழு பதினெட்டு அதுக்கு இழுபடும். இருபது இருபத்தொன்றுக்கு பிறகு நாங்கள் டெய்லி இங்கே நிற்போம். இது பூனாரி இப்போ சாவச்சேரி வந்துச்சுன்னா சாவச்சேரி கிளிநொச்சி மாறி மாறி எல்லா இடத்துலையும் போவோம் நாங்கள்.
டாக்டர் கொஞ்சம் களத்துல நின்றா இவ கொஞ்சம் உற்சாகமா இருக்கும் எங்களை வேட்பாளர் இருக்குது.
நான் நேற்று நான் நேற்றே வந்துட்டேன். நேற்று வந்து இங்கே jaffna ஸ்கூல் பாய்ஸ் ஒன்றா சேர்ந்துருந்தவங்க.
ஓ ஓ
அப்போ அவங்களோட ரெண்டு இது முடிச்சு போட்டு திருப்பி அன்றாடம் போயிட்டு திருப்பி இப்போ கிளிநொச்சி போயிட்டு இப்போ திருப்பி வந்து கொண்டு நான் இங்கே நிற்பேன். நான் இங்கே இனி எங்களுக்கு அடுத்த பாராளுமன்ற டேட் வந்து வார மாதம் எட்டாம் தேதி பிறகுதான் பாராளுமன்ற டேட்.
ரோட் தான். ஆ ஆ
அப்போ அது வரைக்கும் நான் இங்கே ஃபுல்லாக நிற்பேன்.
ஆ அதுதான்
மற்ற பெரிய பெரிய
கொஞ்சம் சனத்துக்கும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும் அந்த டாக்டர் நின்றுருக்கிறார் வந்து
ஆமாம் ஆமாம் இல்லை, நான் காலை மத்தியானம் பின்னேரம் நாங்கள் போய் சனத்துக்கு எங்களுடைய கேம்பஸிங் எல்லாம் வடி வச்சு வந்தாங்க.
சரி.
இந்த இது எங்களுக்கு இது கட்டாயம் கிடைக்கும் எங்களுக்கு.
ஆமாம்,
பருத்தித்துறையில் எந்த வித்தியாசமும் இல்லை. பருத்தித்துறை எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.
கொடுக்கணும். இந்த கிடைச்சதே வந்து எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் அதை வடிவா பண்ணி அடிக்கணும், நீட்டாக செய்யணும்.
இல்லை அது நாங்கள் ஒன்று இருந்தாலும் அதை வடிவா நீட்டாக செய்வோம். நாங்கள் அந்த ஜனாதிபதியோட கை கேட்கல நான் சொன்னேன், எங்களை வெளிநாட்டில் இருக்கிற சொந்தக்காரர் எல்லாம் வந்து வடக்கு கிழக்க வந்து முன்னேற்றத்துக்கு காசு போடுவீங்கன்னா நீங்கள் ஒன்றை உங்களை பிடிஏ பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றையும் எடுக்கிறீங்க இல்லைன்ற அவர் நகலா சொன்னார்.
ஆ
உங்களோட அகல் இப்படி வரைவினா என்னோட ரெண்டு பணம் எடுப்பினா திருப்பி போயிடணும் வந்து. அப்போ அதோட நீங்கள் ஒரு கொஞ்சம் பேர் தானே என்ன மாதிரி தான் நக்கலா சொன்னார்.
ஆ
அப்புறம் நான் புதுசாக இவ்வளோ சின்னதாக தான் இருக்கிறது, ஆனால் அதுதான் நீங்கள் அவசரத்துக்கு போக மாட்டீங்க.
அதை செயற்பாட்டில் செயற்பாட்டில் ஆட்டும்.
அதை மாதிரி நாங்கள் சின்ன தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இப்படி தான் எங்கள்ட இது போய்க்கல, நாடு பயங்கர மோசமாக போய் பானை எல்லாத்தையும் தடியில குத்தி கொண்டு திரியக்கல.
ஆ இல்லை, மீட்டிங் ஆன இருக்குது.
வெளிநாட்டு ஜனம் நல்லூருக்கு வராதாண்டு பார்த்து கொண்டு இருந்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
சொல்ல வேண்டிய போது
நல்லூருக்கு வரைக்கும் அந்த
நான் உங்களுக்கு முடிவு கட்டத்தான் வந்த
இல்லை,
காசுகள் யாரும்
பிரச்சனை.
நான் எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா டாக்டர் பேட்டி கொடுக்குற சந்தர்ப்பம் கிடைச்சா இப்போ டாக்டரை வந்து கொஞ்சம் கூட காய்ச்சா கொஞ்சம் சொல்றாங்க, அதை ஒன்று ரெண்டு கூட பிடிக்கிறாங்க.
ம் போவாங்க.
இந்த வெள்ள உடுப்பு போட்டு கொண்டு தெரிஞ்சவங்க இப்போ இந்த நியூஸ்ல பார்க்குறோம், நாங்கள் பேப்பர்லையும் இந்த போனுகளையும் பார்க்குறோம்.
அவைக்கு அவைக்கு இல்லை தானே.
எவ்வளோ பேர் என்னென்னவோ செய்ததெல்லாம் இப்போ எங்கட இந்த புதிய அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கேன்.
வந்தாக்களுக்கு அப்படி நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால்.
என்னென்னலாம் செய்து கொண்டு மௌனமா இருக்கிறாங்க.
சில பேர் தொண்ணூறு நாளும் போட்டிருக்காங்க.
கதைச்சா கதையை வந்து குள்ள பிடிக்கிறாங்க.
அவரோட நான் அன்றைய
இல்லையே.
ஆ, சரி சரி.
காய்ச்சி நான் ஜனாதிபதியோட அப்புறம் இந்த பயங்கரவாத சட்டத்தை எடுக்கிறது முடிவுல இல்லை, எடுக்க மாட்டோம். வந்து அதுக்கு பதிலாக வேற ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்து போட்டு பயங்கரவாத தடை சட்டத்தை.
அந்த எடுக்காட்டி இந்த டெக்ஸ்கள் இதெல்லாம் கொஞ்சம் கூட்டி
ஆ சரி சரி. அவர் காய்ச்சி உங்களோட.
ஓ இப்போ யூரோப்பியன் யூனியன் இதுவும் இதாக போயிட்டுது.
கொஞ்சம் விட முடியாம இருக்கிறாங்க. ஓ எடுத்து வேற.
ஓ அப்போ இனி கொஞ்சம் கொஞ்சம் நாடு சிக்கல்களுக்கெல்லாம் போவோம் நாங்கள்.
ஆ சரி சரி.
ஆனால் சொன்ன நாங்கள் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம்,
ஆ எங்களுக்கு சொல்ல வந்து
எனவே நாங்களும் சோறு இல்லாமல் இருக்கிறத விரும்ப மாட்டோம் தானே,
அது நல்லா
அனுப்பிட்டு தெரியல பார்ப்போம்.
அரிசி இல்லாமல் இருக்கிறத விரும்ப மாட்டோம் தானே. நல்ல விஷயம் செய்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
பார்ப்போம்.
சார்ஜரி ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டராக இருந்தவரை ஒரு தெருவுக்கு கொண்டு வந்து இந்த அரசியலுக்கு கொண்டு வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஆம் ஆமாம் ஆமாம்.
அப்ப உண்மையில நீங்க நிறைய கதை கேட்கற ஒன்று ரெண்டு பேர் சில புள்ளியா பிடிக்கணும். எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்ட்டுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் மக்களுக்கு நல்லா தான் கிடைக்கிறேன். வெல்லவனும் ஜெயிக்கணும். நீங்க கவர்மெண்ட்ல செய்து சார் கொஞ்சம்
இதால இதால ஒன்பதாம் வட்டாரம்.
சாரோட செய்து கொஞ்சம் ஹெல்ப்பா போனா ஓகே.
பிரசனம்
இது ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் பிரச்சாரத்தின் பேம்ப்ளெட் அடிக்கணும் தானே.
ஆமாம்.
அது அடிக்க ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் சொல்லி தனியாக அந்த வட்டாரத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையால் அதில் மென்ஷன் பண்ணுறதோ அது பொதுவான பிரச்சனை மென்ஷன் பண்ணி நாங்கள் தான் தீர்ப்போம் என்று சொல்லி அடிக்கிறாங்க.
இல்ல இப்ப எங்களுக்கு பருத்தித்துறை நகரசபை எடுத்து பார்த்தா இந்த பருத்தித்துறையில கணக்கு பிரச்சனை இருக்குது. அப்ப அந்த வட்டாரத்துக்குரிய பிரச்சனை நாங்கள் அங்க போய் கதைச்சு சனத்துக்கு செய்யக்கூடியதுல மட்டும் போமன்னு சொல்லுவோம், செய்யலும். இப்ப சிலதுகள் வந்து உதாரணத்துக்கு பிரதேச சபையால செய்யலாத வேலை, பெரிய ரோட் பெரிய மதகுகளை கட்டிட்டு அதெல்லாம் ஆர்டிஏ அந்த ரோடு எல்லாத்தையும் கேட்கல நாங்க சொல்லக்கூடாது. நாங்க பிரதேச சபை கிடைச்ச உடனே கட்டி தருவோம், அது பொய் வாக்குறுதி. அது பிரதேச சபையில இருக்கிற விஷயம் அந்த அந்த சந்தை பிரச்சனை எல்லாம் நாங்க போய் நின்று தீர்த்து என்றால் அதுக்கு பாரம்பரியமா காலங்காலமா இருக்கிற சந்தை என்ற அப்ப நீங்க புகுந்த கட்டினா விரும்பி நாங்கள் அங்க போக சொல்லி விட்டுருக்கலாம். இது முழு பேரையும் அடிச்சு பிரட்டி கொண்டு போய் அங்க கொண்டே விட்டு ஒரு ஒரு நிக்கிறதுக்கு இடம் இல்லாம செய்தா நாங்க நாங்கள் அப்படி செய்ய தேவையில்லாது. நாங்கள் வேணா அந்த புது சந்தைக்கு போறதுக்கு சலுகையை கொடுத்துருக்கலாம். அங்க போனா மூன்று மாதம் உங்களுக்கு காசு கட்ட தேவையில்லை என்று சொல்லி சலுகையில கொடுத்துருக்கலாம் ஆக்களுக்கு. சும்மா ஃபோர்ஸ் பண்ணி எல்லாத்தையும் லொக் பண்ணி கொண்டு போறது நான் நினைக்கல. அது ஒரு
அதுல இவன் விட்ட பிள்ளை என்னன்னா டாக்டர், அந்த முதல்ல கதைச்சிருக்கணும். சனத்தை கூப்பிட்டு அந்த வ- வியாபாரிகளை கூப்பிட்டு உங்களுக்கு சந்தை இப்படி கீழே கொண்டு போகிறோம், இந்த இடம் காணும், என்ன தேவைன்னு கதைச்சிருந்தா அவங்கள சமாதானப்படுத்தி கொண்டு போயிருக்கலாம்.
ஆமா ஆமா.
அதை செய்யாம
இல்ல அந்த கம்யூனிகேஷன் கேப் தான் பெரிய பிரச்சனை. நாங்க கதை கேட்கல விஷயத்தை போய் விளங்கப்படுத்தி அந்த அதையும் திறக்கிறோம்.
ஆ.
அதுல ஆக்கள் சொல்லினோம் அஞ்சுக்கு ஆறு காணாது மரக்கறி வைக்கிறேன் அப்படி.
ம்.
சரியான கஷ்டம், சாமானே வைக்கல.
ஓ அப்ப அப்படி என்றா அதை நீங்க கொஞ்சம் பெருசா ஒரு கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு மிச்சாக்களை இங்கே இதை வடிவ பெயிண்ட் அடிச்சு இதுலயே வச்சிருக்கலாம். இங்க இருந்து சாதத்துல அது என்ன செய்ய போறோம் அதை எடுத்து?
இதே கொடிகாமத்துல கட்டி இருக்கு.
ஆ
ஆனா கொடிகாம வியாபாரி மாதிரி ஒரு தரம் போகவே இல்லை,
ஆ
உள்ளூர் போகல.
இன்னும் போகல. அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கட்டுறவங்க எத்தனை பேர் ரெண்டு வருஷத்துக்கு கிட்ட போடுறாங்க, அப்படியே தான் கிடக்கணும்.
இல்ல அதையும் யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்று விரும்பினா நீங்க அதுல தேங்காய் மாட்டோம் முழு தேங்காய் தேங்காய் அவ்வளோ வியாபாரி மாதிரி கொண்டு அதுலயோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான மரக்கறி எல்லாரும் கட்டாயம் பண்ற மரக்கறி இருக்குதானே அதுல கொண்டு அங்க போடலாம்.
ஒரு இடத்துக்கு
இது டெய்லி இந்த மரக்கறி வியாபார வியாபாரத்துல சீவிக்கிற சனத்தை கொண்டு அங்க போட சொல்லி அங்க ஒருத்தர் சிரம் போகாம இந்த டவுனுக்குள்ள இருக்க கடையில மரக்கறி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டோம்னா வந்து என்ன செய்யறது அவங்க? அது நாங்கள் அது அப்படியான விஷயம் வரைக்கும் கதைச்சு
பழைய சந்தை சார் ஒரு பத்து சதுர அடி, இப்போ கொடுத்தா அஞ்சு சதுர அடி.
ஆஹ் அஞ்சு சொல்றாங்க. அப்ப அது
ஆனா கொள்வன செய்ய
அஞ்சு காணும்
முந்தி இருந்த முந்தி இருந்த பில்டிங்கில் இருக்கிற இதில் நாங்கள் சென்னையில் போய் அதை கீழே இறக்குறதுக்கான சகல முயற்சியும் எடுத்து ஒரு டிஓட கதைக்கு அது சூட்டபுளாக இருந்தது.
ஆஹா
ரெண்டு கடையை நாங்கள் ரெனியூ பண்ணி போட்டால் அங்காலும் அந்த டொய்லெட்டையும் எடுத்து விட்டால் அதை கொண்டு அங்கால போடலாம், டேங்கி பக்கத்தில் போடலாம் போட்டிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
அந்த சந்தையை அப்படி கீழே இறக்கி இருக்கலாம், எல்லாம் வசதியாக இருந்தது. இன்றைக்கு என்ன பிரச்சனை என்றால் அதை கீழே இறக்கலாம், அது அந்த அந்த நேரம் இந்த சகல குழப்பிட்டு பிறகு வந்து இவ வந்தவன் வேண்டாம், அதையே கொஞ்சம் முயற்சி செய்திருக்கலாம், செய்யலை. இவ என்னென்னா அப்புறம் அது வெளியாக்கண்ட இது நினைக்கிறேன்.
இல்லை, முதல் கோணம்
அது பல காலத்துக்கு அந்த செடிகள் உடைக்க இப்போதான் இவ வந்த அப்புறம் சபையெல்லாம் போன அப்புறம்
ஒரு சர்டிஃபிகேட் இருந்தாலும் இந்த சந்தை காட்டுற அந்த அந்த நேரம் ஒரு பெரிய சர்டிஃபிகேட் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆஹா
அதை உடைச்சு தான் இந்த காணி வாங்கி கட்டினது.
இப்போ இந்த காணி வாங்கிக்கிறாரு.
காணி வாங்கினது.
ரெண்டு கோடி சொச்சத்துக்கு ரெண்டு கோடி சொச்சத்துக்கு அந்த காணி மட்டும் வாங்கி கிடக்கு.
காணி வாங்கினதே எவ்வளவு வேற விஷயம் சரியா.
மற்ற அந்த கட்டிடம் நிர்வாணம் கட்டிக்கொண்டு
ஆமாம் ஆமாம். அதுலேயுமே ஏதோ ஊழல் கேள்விப்பட்டாங்க.
இப்ப
அது சபை
இருந்தாங்க.
இப்ப
கிடைச்சவன தோன்றும் வேற
எனக்கு இருக்க விஷயம் நான் சொல்றேன்.
எங்கட டாக்டர் சொல்லிட்டாருன்னா அதான் உண்மை.
நான்
வந்து உங்களுக்கு ஒரு புது நியூ ஒரு கட்டிடத்தை கட்டேக்க அவன் இப்ப ஒரு அதுக்கு ஒரு இருபது கோடி வேணுமெண்டேக்க அந்த ஒரு ரெண்டு மூணு கோடி அடிச்சிருவாங்க தெரிஞ்சவங்களே.
ஆமாம். இல்ல அது நாங்கள்
ஆனாலும் மக்களுக்கு ஒரு ஒரு ஒவ்வாத இதா இருக்கும்.
இல்லை, அது முதல் முதல் கோணம் முட்டும் கோணம் மாதிரி
கிட்ட கிட்ட
ஓ
அந்த சந்தை யாருக்குன்னா வியாபாரிக்கும் மக்களுக்கும் ரெண்டு பேர்கிட்டையுமே கருத்து கேட்கல.
ம்
நான் உள்ள போய் அங்க வேலை செய்யற ஜூசியில வேலை செய்யற ஆக்களோட எல்லாம் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்ப அவங்களோட எல்லாம் போய் கதைச்சா எந்த ஒரு ஐடியா கூட கேட்கல. மக்கள்கிட்ட வியாபாரிகிட்ட கேட்டா தானே அவனுக்கு தெரியும். இவைகள் சந்தையை கட்டி போட்டு முன்னுக்கு மூன்று கடையை வச்சா உள்ள போயிருக்க அந்த மூன்று கட்டடம் வந்து என்ன செய்யணும்னா முழு சந்தை உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் மறைக்கும். அப்ப உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அதே போல இவியல் வந்து அவசர அவசரமா இதை செய்திருக்காங்க.
நான்
ஒருதன் காசு தர்றான்னு சொன்னா அதை ஒழுங்கா யூஸ் பண்ணுவாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டைக்கே முதலே சொன்னவையா நீங்க மேலே கட்டி கீழே பஸ்ஸுகள் இருக்கிற மாதிரி எல்லாம் ஐடியா கொடுத்துருக்கேன். ஆனா எல்லாம் பழைய சட்டை எல்லாம் எல்லாம் மாறி திரும்பிட்டு பஸ் விடுற இடத்துக்கு இல்லாமல் பார்க் பண்றதுக்கு விட்டு டாய்லெட் ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் இல்லை, அது நிறைய விஷயங்கள் இருக்கு.
லாங் டேர்ம் திங்க் பண்றது அது. அதுலேயும் பஸ் ஸ்டாண்ட்ல இரவு ஒன்பது மணி பூரா அந்த டொய்லெட்டை பூட்டி அந்த பிரேசவ மீட்டிங்ல அடிபட்டது.
அந்த அன்னைக்கு ஜூசி டிசிசி மீட்டிங்ல
ஒன்பது மணி பூரா இதை பூட்டி என்று சொல்லப்பட்டது. அப்புறம் பஸ்ஸை கொண்டு வந்து கடையிலுக்கு முன்னால் அடிக்கிறாங்கன்னு சொல்லி பஸ்ல வியா வருமானம் இது வியாபாரம் கடை வியாபாரம் எல்லாம் குழம்பு எல்லாம் சொல்லப்பட்டது எங்களுக்கு. நாங்கள் பிரதேசபை எடுத்தா ஒரு நாளுமே பொதுமக்களுக்கு எதிரான எந்த தீர்மானமும் எடுக்கக்கூடாது.
மற்றது டாக்டர், உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது பஸ் விடுறதா சம்பந்தம் என்ன லெட்டர் மூலம் எழுத்து மூலம் நீங்க வாங்கி வைங்க, வச்சுக்கொண்டு கதையுங்க.
இல்ல இப்ப நான் ஒரு இப்ப நான் நல்ல தெளிவா இருக்கேன்.
இவங்க எங்க அந்த முட்டையில பார்த்து கொண்டிருந்தாங்க.
மொட்டை கடிதங்களை விட பாக்குறது இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் பிரதேசபை எடுத்தா ஒரு நாளுமே ஒரு சனம் குழம்பினாலும் அது ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது. சனத்துக்கு எதிராக எந்த தீர்மானம் எடுக்கிறதுலும் ஒரு காலமே நிலைச்சு நிற்காது. அது சனம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மனமுடைஞ்சு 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 இப்ப எங்களை விடுறதே அது ஒரு நல்ல செய்யணும்னு நினைச்சு கொண்டு தானே
வேற ஜூசிலே இப்போ இந்த பொதுவான பிரச்சனை வந்து இந்த ஜூசிக்கே இருந்தாலும் சரி பிரதேசம் சரி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ஜீரோ ஜீரோ.
என்ன.
இப்போ ஒரு நாள் ஒவ்வொரு கிழமையும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் தான் இந்த ரோட்ல வரையணும்டா. அந்த நேரம் வர்றதில்லை. சில நேரத்தில் பத்து மணிக்கு வர்றது, சில நேரத்தில் அப்படி ஆறு மணிக்கு வந்துடுறது. அப்போ அதெல்லாம் வந்து ஆட்கள் பற்றாக்குறையா அல்லது வாகனம். இன்னொரு இது வெளிநாட்டிலேருந்து ஒரு வெஹிக்கிள் வந்து வாட்டர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வெஹிக்கிள் கொடுத்துருக்கு.
ஆ
அந்த வெஹிக்கிள் பார்க்கிங்லாம் இருக்குது. ஏன்னா அதுக்கு டீசல் அடிச்சு கட்டாதாங்க.
ஆ இல்ல, அதுகள் நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்றது பார்க்கணும். இப்போ கொழும்பு மாநகர சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணி இரவு பதினொரு மணிக்கெல்லாம் அவங்க ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த பிரஷ் அடிச்ச மிஷின் போட்டு ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க.
இரவுல
நாங்கள் வீட்டை சனத்துல குப்பை எடுக்கிறதுக்கே அடிபட்டு கொண்டு ஒரு மாதத்துல ஒருக்கா தான் போய் எடுக்கிறது. அது எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ணுவோம். மற்றது அந்த எடுக்கிற வேஸ்டையும் ஓ எடுக்கிற வேஸ்டையும் தரம் பிரிச்சு அதுல பிளாஸ்டிக்கே தனியாக எடுத்துப்போம்.
இல்லை, அதெல்லாம் வந்து எங்களை பிரச்சாரத்துக்குள்ள கொண்டு வருவோம்.
கொழும்புல பார்த்தா பிளாஸ்டிக் போத்தல் தனியாக எடுத்து அதை அதை சப்பட்டி அடிச்சு அதை தனியா எடுப்பாங்க. திருப்பி இந்த ஃபண்டா கம்பெனி எல்லாம் திருப்பி எடுத்து திருப்பி போத்து செய்யறதுக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதில் அந்த ஃபைவ் எஸ் சிஸ்டம் ஒன்று இருக்கு. கைசன் ஃபைவ் எஸ் சிஸ்டம் எல்லாம் இருக்கு. நாங்கள் அதில் போட்டு வடிவா செய்வோம். நான் எனக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. இன்னொரு பருத்துறை பிரதேச சபையில ஒரு பிரதேச சபை கிடைச்சாலும் காணும், அதை வடிவா செய்தா காணும். எங்களுக்கு எல்லா பிரதேச சபையும் எடுத்து வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் குழப்பி அடிக்காம ஒரு பிரதேசம் மட்டும் எங்களுக்கு இருந்து கிடைச்சா கூட காணும். அதை வடிவா செய்யலாம்னா காணும். நாங்கள் அதை வடிவா செய்வோம். கேட்கல. உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் நான் தனியாக பர்சனலாக வந்து செய்து தருவேன் உங்களுக்கு. இப்போ சில நேரம் பிராசனை போயிடலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூஸ் பிரச்சனை வரும். இப்போ எப்படி நடத்துறதுன்ற ஒரு பிரச்சனை டவுட் ஒன்று வந்துடும். அல்லது ஒரு மீட்டிங்கை நடத்துறது எப்படி பிரச்சனை வந்துடும். அல்லது ஒரு ட்ரைனிங் வேணுமா, வேற வேற ஆட்களை கூப்பிடுவோம். வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஹெல்த்ல எல்லாம் இருக்கு. நம்ம இந்த ஃபைவ் எஸ் சிஸ்டம் எல்லாம் தெரிஞ்சாங்க அவைய கூப்பிட்டா இருக்கும். செமினார் வச்சு கொஞ்சம் டெவலப் பண்ணி வடி வச்சு நாங்கள் எனக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்கு.
இப்ப உதாரணத்துக்கு சார் வந்து இப்ப எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் கிடைச்சது பருத்துறை தான்.
ஆமாம்,
இப்ப நேற்று பிரதமர் பருத்துறைக்கு வாரான்னு சொன்னா அவர்
வந்துட்டா
வந்துட்டு போட்டேன்.
சேலஞ்ச் ஒரு நேற்று வந்துட்டார், வந்துட்டு முந்தின நாள் வந்து நேற்று போ போயிட்டான்.
வந்தான்.
அப்ப வந்த வேண்டாம் வந்து ஒரு சேலஞ்சஸ் வந்தார் உங்களுக்கும் என்ன ஒரு சேலஞ்சஸ்
இல்ல அவே பாத்தீங்கன்னா தெரியும் மட்டக்களப்புக்கு போயில. ஏன்னா மட்டக்களப்புல வந்து போய் பிரியோசனம் இல்லவே. யாழ்ப்பாணத்துல இந்த அவைக்கு தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் சனம் வந்து ஏதோ ஒரு முரட்டு நம்பிக்கையில போட்டுட்டு வேலு. ஆனா போட்ட ஆக்கள் பிள்ளைன்றது விஷயம் விளங்கிடு சனத்துக்கு.
அக்கறைப்பட்டும் வந்து அங்கத்தியாக்கள் பங்கு உள்ள இல்லையா, அங்க வெளியெடுத்தாக்கள் தான் பஸ்ல கொண்டு போய்.
ஓ பஸ்ல எடுத்து எங்கண்ட ஆக்கள் இப்ப நாங்கள் அந்த காலத்துல இருந்து நாங்களும் ஒரு ஜனாதிபதி வரோம்னா போய் பார்ப்போம், யார் ஜனாதிபதினு போய் பாக்குறதுல பிள்ளையே இல்லை.
ஆசை
ஆனா எங்களோட சனம் வடிவா ஜோதிச்சு இந்த முறை டிசைட் பண்ணும். இப்ப ரஜீவன் கேட்ட கேள்விக்கு ஓமா நீங்க நான் அப்படிதான் இடத்துல தெரிஞ்சிருந்தால். ஆனால் எங்களுக்கு மற்றாக்களை விமர்சிக்கிற இல்லை, எங்களுக்கு பெரிய யோசனை இல்லை. நாங்கள் எங்கண்ட வேலையை வடிவா செய்வோம்.
அது சரி எங்களை விட நான் மேரேஜ் குற்றம் சொல்லாமல்
போனால் அவருக்கு ஒரு பயம் இருக்கு. நான் ஒரு மீட்டிங் வாரண்டாலே ஜனாதிபதி வந்து பத்தாயிரம் தரம் யோசிப்பார் இந்த மீட்டிங் வாரதா இல்லையா. அது இங்கே இல்லை, பாராளுமன்றத்திலையும் அப்படித்தான். பாராளுமன்றத்திலையும் எங்களோட வாய்ஸை இப்போ எட்டாம் தேதி வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். அதுக்கும் வழக்கு போடுறோம். வழக்கு போடுறோம். அது சம்மந்தம் அப்புறம் நான் நார்மலாக சொல்றேன். உங்களுக்கு வேற ஏதாவது கேட்கறதுக்கு இருந்தா சொல்லுங்க.
ஸோ அப்புறம் அந்த எங்கண்ட இங்கே பக்கத்துல வந்து நாங்கள் ஃபுல் ஃபார்ம்ல நீங்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் எல்லாருக்கும் டிஷர்ட் கொண்டு வந்தேன், முழு பேர் நிற்கிற முழு பேருக்கும் டிஷர்ட் கொண்டு வந்தேன்னா நாங்கள் எங்களோட டீம் போய்க்கல வித்தியாசமாக தெரியணும். ஃபுல் ஃபார்மில் நின்று ஒரு ஒர்க் கண்டக்ட் பண்ணுவோம் பருத்தித்துறைக்கு. அது பருத்தித்துறை மற்ற சாவச்சேரி எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது இப்போ ரூலிங் எடுத்து பார்த்தாச்சு, கோர்ட் ரூலிங் எடுத்துட்டேன் கையில், அதில் கிடக்கு தெளிவாக. கௌசல்யா வாஜின்னு சொன்னால் இதில் தெளிவாக கிடக்கு. பர்த் சர்டிஃபிகேட்ல ட்ரூ காப்பி அடிச்சிருக்கிறத அக்செப்ட் பண்ண மாட்டோம், அது லீகல் அக்செப்ட் பண்ண சொல்லி ரெண்டாவது வசனம் கிடக்குது. இந்த முப்பத்தொரு பேரையும் விடுங்க. இவங்க அந்த ரெண்டாவது வசனத்தை தான் பிடிச்சி வச்சு கொண்டிருக்காங்க. அது நாங்கள் இவ என்னடா எலெக்ஷன் கமிஷனோட போய் கதைச்சா அவன் நாளைக்கு வாங்கணும் நாளைக்கு வாங்கணும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தள்ளிடுவாங்க. இவ திங்கக்கிழமை வருஷ பிறப்பு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள எங்களுக்கு பதில் சொல்லிடுவேண்டா, அக்செப்ட் இல்லைண்டா நாங்கள் புதன்கிழமை வழக்கு போடுவோம்.
நீங்கள் செவ்வாய்
அது பதினாலுல பதினாலு வரும். நீங்களும் வாங்குவாங்க, நீங்கள் தான் சைன் பண்ணுவாங்க, நான் சைன் பண்ணிடாது. நீங்கள் மற்றது சதீசன்னு, மற்றது கிளிநொச்சி, மற்றது வவுனியா, இந்த நாலு பேரும் சைன் பண்ணி வழக்க போடுவோம்.
ஓ
நான் வழக்கு போட்டால் அது கட்டாயம் கிடைக்கும் எங்களுக்கு. கிடைச்சா நாங்கள் அது எப்படி அங்கே பிரச்சாரம் செய்யலாம். வேண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி போஸ்டல் ஓடிங் ஆகும்.
ஓ
ஓ வேண்டா இவை அது பார்க்கணும்னா அது வரைக்கும் ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். வேண்டாம் இவை பலட் பேப்பர் எல்லாத்தையும் திருப்பி அடிக்க வேண்டியது.
திருப்பி அடிக்கும்
ஏற்கனவே முதலாம் தரம் செய்து திருப்பி அடிக்கணும்னா பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்கு கோடிக்கணக்கான காசு ஏதாவது வேஸ்ட் ஆகும். இப்போ ரெண்டாம் தரம் அடிக்கிற வங்கியில தான் இவ யாரை வந்து பிரச்சனை தொடுக்கட்டுமென்று பார்க்கணும்.
சொல்லுங்க
நீங்க வழக்கு போங்க, வழக்கில் எடுத்து வருவாங்க. ஆனால் அப்படி இல்லை. கோர்ட்ஸோட ரூலிங் ஒன்று தந்துட்டேன்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஸ்காலர்ஷிப் பேப்பர் வந்து பிள்ளைண்டு ரூலிங் ஒன்று தந்தா இப்போ ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் போய் வழக்கு போட்டு கொடுக்க தேவையில்லை. அது பேப்பர் கேன்சல்டா பேப்பர் கேன்சல் தான். அப்படியான முடிவு தான் நாங்கள் வேகமா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இது மாட்டேன்னு சொன்னேன். செவ்வாய்க்கிழமை விடிய பன்னெண்டு மணி வரை போய் ரெண்டு கழிச்சு பார்ப்போம் எலெக்ஷன் கமிஷனில். நீங்களும் வாங்க, நாங்களும் போவோம். அதுக்குள்ள அறிவிப்பினமா நினைக்கிறேன் பெரும்பாலும். அப்படி இல்லைன்னா செவ்வாய் செவ்வாய்க்கிழமை லோயரோட காய்ச்சி போட்டு புதன்கிழமை விடிய கேஸை போட்டுருவோம் சார். அங்கே வாங்க. ரெண்டு
பதினேழு பதினேழு
பதினேழு பதினேழு பேர் நினைக்கிறேன். பதினேழா பதினாலு பதினாலு
பதினாறு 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 பதினாறு
வியாழக்கிழமை புதன் பதினாறு.
பதினாறு
இண்டே பதிமூன்று.
ஓ பதினாறு தான். அதுக்கு அங்கால சனி ஞாயிறு வரும் நினைக்கிறேன். அதுக்கு அதான் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று போட இயலாது. பதினாறும் பதினேழு தான் போடலாம். பதினாறு வெளியே போட்டுருவோம். வேண்டாம் பதினஞ்சு நீங்கள்
அங்கே போகணும். கொழும்புல
ஆ இல்லை பதினாலு வருஷ பிறப்பு, நாளைக்கு வருஷ பிறப்பு. பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை நீங்க அங்க வாங்க. நாலு பேரும் வாங்க, தனியும் வாங்க, அஞ்சு பேரும் வாங்க பஸ்ஸில். நான் அங்கே வந்து ஏற்றுறேன். இது அவ சரின மட்டும் பார்த்து கொண்டு தான் பதினஞ்சு பதினாறையும் தாண்டிடுவாங்க.
தானிரம் வர செய்யலாது.
தாண்டினா போய் ஒன்றும் செய்யலாம். ஆனா எங்கள்ட லோயர் சொன்னவர் இருபத்தெட்டு வரைக்கும் ஆனா இவங்க போஸ்டல் ஓட்டிங் முடிஞ்சிச்சுன்னா பின்ன போஸ்டல் ஓட்டிங் கேன்சல் ஆகாது.
ம் ஆ
அது தங்களோட பிரிஸ்கிரிப்ஷன் பீரியடையும் அவங்க அப்படிதான் பிரிஸ்கிரிப்ஷன் பீரியடும் போயிருக்கும் இருபத்தொன்னு. ஆ வெக்கேஷன் ஓ ரெண்டாவது பிரிஸ்கிரிப்ஷன் பீரியட் கவுண்ட் பண்ணப்படாதா? ஓ ஓ அதான் நான் வழக்கு போட்டாங்க, இந்த போஸ்டர் போட்டு கேன்சல் ஆகல. இது திருப்பி ஒரு வழக்கு போட்டு திருப்பி அதை விட நாங்கள் வெளியில போட்டு எடுத்துட்டோம்டா சோடி.
இருபதுக்கு மேல வழங்க வாங்குவோம்.
ஓ இருபது இல்லை இருபத்தொன்று இருபத்தொன்று தான் நான் அறிவிச்சேன்.
ஆ ஆ
அப்போ முதல்ல இருபது, எங்களுக்கு இருபது வரைக்கும் டைம் இல்லை. பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது சனி
பத்தொன்பது இருபது சனி ஞாயிறு.
பதினஞ்சு பதினாறுல அவர்கள் முடிக்கும். பதினாலாம் பதினாறு
பதினஞ்சு பதினாறு தான் டேட். அந்த ரெண்டு நாளுக்குள்ள
ஆ பதினஞ்சு பதினாறு.
பதினேழு.
அவையோட பதினஞ்சு விடிய போய் கதைச்சிட்டு விடிய அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா நான் நேராக கோர்ட்ஸில் போய் வழக்கு போடுவோம்.
பதினேழு இருக்கு.
லோயர் வழக்கு போட்டு கோர்ட்டு வழக்கு போடுவோம். வழக்கு போட்டு அதை கட்டாயம் கிடையாது உங்களுக்கு. கிளிநொச்சி அப்புறம் பார்த்தா யாழ்ப்பாணத்தில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் மூன்று, கிளிநொச்சி வந்துச்சுன்னா கிளிநொச்சியில்
நேற்று கதைக்கும் போது மாதம்.
செய்யும்
கிளிநொச்சியும் பூனாரியும் அந்த மூணுல ரெண்டு எங்களுக்கு வந்துடும்.
ம்
அது பிறகு முல்லைத்தீவுல ரெண்டு வந்துடும், வவுனியா ரெண்டு வந்துடும். இதை விட வேறு என்ன பண்ண, அதோட ட்ரிங்கோட ரெண்டு இருக்கு. இவ்வளோ எடுத்துட்டா காணும். இவ்வளோத்தையும் வடிவா செய்து கொடுத்தாலே காணும். எல்லாத்தையும் பிடிக்கணும் வேண்டியது வேறு ஏதாவது இருக்கா கேட்கறதுக்கு?
வேட்பாளர்கள் தான் கேட்கணும் கேள்வி, என்ன செய்யறீங்க? நாங்கள் உங்களுக்கு பின்னாதான்
கடைசியாக அந்த வன்னியர் வேட்பாளர் என்னோட
நீங்கள்
நான் பிரதேச
ஏழாம் வட்டத்தில் எட்டாம் வட்டத்தில்
எங்களை பிரதேச
இப்போ எங்கட முதல் ஒன்பது பேர்ட்டு படமும் வருது இல்லை.
ஓ எல்லாமே வந்து எல்லா படமும் ஓகே. அதை நான் ஒன்றும் மிஸ் பண்ணல தானே?
தமிழ் வராம விட்டவே இல்லை தானே.
இல்லை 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 எல்லா பதிலும் வந்து அவங்க எல்லாம்
வந்தோடு போனோட எடுத்தது
இல்லை பிரதமருக்கா எடுப்போம்.
டீச்சர் எடுக்க போயினா.
டிஷர்ட்டோட எடுக்கிறனாலும் எடுப்போம்.
டிஷர்ட்டை போட்டு
ஓ டிஷர்ட் கிடக்கு, டிஷர்ட்டை போட்டு
டிஷர்ட்
டிஷர்ட்டை போட்டு
எடுக்கிறோம்.
டிஷர்ட்டை போட்டும் எடுக்கலாம்.
போகலாம்.
டிஷர்ட்டை போட்டு எடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வேணாம் சாப்பிடு இல்லை சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு போனீங்க.
டிஷர்ட்டை போட்டு எடுப்பேன் நான். டிஷர்ட் கிடக்கு, நான் கிளாஸ் நான் கொண்டு நான் அதை எல்லாத்தையும் கொடுத்து பார்த்துட்டு இப்படி எல்லாத்தையும் கொடுங்க பிரச்சனை இல்லை. டிஷர்ட்டை போட்டு ஒன்பது எட்டு படத்தையும் தான் ஒயிட் பேக்ரவுண்ட் அதில் எடிட் பண்ணாங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் எடிட் பண்ணி கொடுத்து சரி. வேறு என் கேட்க இருக்கா? இல்லை தானே?
இதுலேயும் ஒயிட் எல்லாம்
இல்லை இல்லை நான் டிஷர்ட் போட்டு எடுத்தால் அது அந்த கொஞ்சம் வித்தியாசம் எடிட் பண்ணுறேன்.
ஒயிட் இந்த பேக்ரவுண்ட் இல்லை, இல்லாட்டி இந்த ரோஸ் எடுக்கிறீங்களா?
இந்த ரோஸ்
இல்லை இல்லை எடிட் பண்ணி நான் அது அவங்க ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறேன்.
இதில் கட் பண்ணுறோம்.
பேக்ரவுண்ட் எடிட் பண்ணுறேன்.
இந்த ரோஸ்ல
இந்த பேக்ரவுண்ட் எடுத்தா இன்னும் நல்லா இருக்கு.
சரி, வேற என்ன கேட்க இல்லை தானே? இல்லை, நன்றி.
நான் லெட்டரும் போடல.
அது நீங்கள்.